Watch your parents have sex every day for the rest of your life.
Whoa.
சமீப நாட்களாகவே வந்து யூடியூபர் செலிப்ரிட்டிஸுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அதி மேதாவிகள் அப்படிங்கிற ஒரு ஒரு கற்பனையோட ஒரு மனநிலையோட நகரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குதோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஐயப்பாடு நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னம்னா, ஒரு செலிப்ரிட்டிஸு ஒரு யூடியூபராக இருந்தால் அப்படின்னம்னா என்ன கேள்வி வேணால் கேட்கலாம், என்ன பதில் வேணால் சொல்லலாம், என்ன வேணால் பேசலாம், அதுவும் ஒரு பொது தளத்தில் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அந்த கண்டென்ட்குள்ளேயே போகல. காரணம் என்னென்னா, பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு விஷயத்தை பற்றி மையப்படுத்தி சொல்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய நபர்கள் இதில் வந்து இது மாதிரி நகர்றாங்க. ஒரு வார்த்தைகள் ஒரு இந்த சமூகத்துக்கு, இந்த தலைமுறைகளுக்கு என்ன கற்பிக்கணும் அப்படிங்கிறத அடிப்படை ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாமல் நகரக்கூடிய இதில் பார்க்குறோம். ranveerallahbadia அப்படிங்கிற ஒரு யூடியூபரு, இன்ன வரைக்கும் நான் அந்த யூடியூப்பை பார்த்ததே இல்லை. நான் நபரை வந்து தெரியும், ஆனால் வந்து யூடியூப்பில் போய் பார்த்ததே இல்லை. நம்ம ஒரு வீடியோ பார்க்கணும் அப்படின்னம்னா ஒன்றும் ஒரு நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணணும், நம்ம வந்து எஜுகேஷன் பண்ணணும். அந்த அடிப்படையில் தான் நம்ம பர்சனலாக நான் ஒரு வீடியோ பார்ப்பேன். அப்போ அந்த நபர் வந்து பேசக்கூடிய கண்டென்ட் நம்ம உள்ளே போகவே இல்லை. ஏன் அப்படின்னம்னா அதை நம்ம உள்ளே போகிறதே வந்து அதாவது மனித குலமே வந்து ஒரு அந்த விஷயத்தை போகிறதே வந்து ஒரு இழிவாக நம்ம வந்து அதை பார்க்குறோம். அப்போது அந்த மாதிரி ஒரு நபர் வந்து பேசுகிறது அப்படிங்கிறது யார் அனுமதிக்கிறது அப்படின்னம்னா, அந்த மாதிரியான ஒரு வீடியோக்களை வந்து அந்த நபர்களை வந்து வளர்த்தக்கூடிய நபர்களை தான் வந்து மேலே தான் நம்ம வந்து சொல்ல விரும்புகிறோம். இந்த மாதிரியான நபர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து புறந்தள்ளுறோம், கிள்ளி எறிகிறோம் அப்படின்னம்னா இந்த மாதிரியான கருத்துக்களை வருது. இன்னும் ஒரு வந்து பிரதமர் கையாலேயே வந்து நரேந்திர மோடி கையாலேயே வந்து ஒரு விருது வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலேயே வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயமும் கிடையாது. ஏன் அப்படின்னம்னா அவர் எடுத்த செலிபிரிட்டிஸ் எல்லாமே வந்து BJPயின் அடிப்படையில் இருக்கிறது தான். கொஞ்சம் நாலேஜோடு நகரணும். பொதுவாக நம்ம ஒரு பொது சமூகம் வந்து எங்கெங்கேயோ என்னென்னமோ நடக்கக்கூடிய சூழலை வந்து இந்த மாதிரியான நகர்வு அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த மாதிரியான கருத்துக்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது எந்த விதத்துலையும் வந்து ஒரு சமூகத்தையும் வந்து ஒரு எஜுகேஷன்லேயோ ஒரு ஒரு பக்குவத்தையோ ஒவ்வொரு நாலேஜையோ ஒன்றும் வளர்த்து போவதற்கு எந்த விதமான ஒரு வாய்ப்புகளும் இல்லை. அப்படிங்கிறப்போ இது நம்ம தான் ஒவ்வொரு நபர்களும் வந்து ஒரு கடமையை எடுத்து எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு செல்ஃப் நாலேஜோட நம்ம வந்து நகரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நம்முடைய நோக்கம்.